சூளை பொதுநல மன்றம் சார்பில் 78வது இந்திய சுதந்திர தின விழா சென்னை சூளையில் மிகவும் பழமை வாய்ந்த பள்ளியான விஸ்வபாரதி நடுநிலைப் பள்ளியில் சூளை பொதுநல மன்ற தலைவரும் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் கலைப்பிரிவு மாநில செயலாளருமான சூளை ராஜேந்திரன் தலைமையில் மாவட்ட கலைப்பிரிவு தலைவர் ப. சந்திரசேகர் முன்னிலையில் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்திய தேசிய கொடியை அப்பள்ளியில் பயின்ற முன்னாள் மாணவர் we. Janakiraman ஏற்றி வைத்தார். மேலும் இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் மாநில செயலாளர் சுரேஷ் பாபு, காங்கிரஸ் SC துறை மாநில பொதுச் செயலாளர் மா. வே. மலையராஜா, சர்க்கிள் தலைவர்கள் புரசை வின்சென்ட், MD Surya, Jafar ஆகியோர் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு இனிப்புகளை வழங்கினர். அதனைத் தொடர்ந்து அப்பள்ளி மாணவர்கள் பாரதியார், சுபாஷ் சந்திரபோஸ், வேலு நாச்சியார், வீரபாண்டிய கட்டபொம்மன் உள்ளிட்ட தேசிய தலைவர்களின் வேடமணிந்து சுதந்திர தினத்தை பற்றி உரையாற்றினார்கள். அதனைத் தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. மேலும் இந்நிகழ்வில் காங்கிரஸ் கட்சி மாவட்ட நிர்வாகிகள் ராஜேந்திர சிவம், ஆதி குமார், we. Sanjay, சமூக சேவகர்கள் பிரபு, பூஜா, ஆரணி சீனிவாசன், வட்ட தலைவர்கள் J. Kubendran, DA Selvam, J. Balaji, M. Manmadhan, Periyamedu Bhaskar, Puliyampatti Rajendran, Gabriel, telephone Ekambaram, Anusiya, Sumathi மற்றும் அப்பள்ளியின் தாளாளர் வழக்கறிஞர் KP Chandrasekaran, தலைமை ஆசிரியர் பியூலா மற்றும் அப்பள்ளி ஆசிரியர்கள், மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.